இந்த வீடியோவை பேசுகிற அளவுக்கு எனக்கு பக்குவம் பத்தாதுங்க, அதனாலேயே நான் பேசாமையே இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்தி பையன் ஒருத்தன் கொஞ்சம் லாக்கில் இருக்கிறான். என்ன லாக்கில் இருக்கிறான் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கட்சியில் போய் சேர்ந்துட்டு அந்த கட்சிக்காரங்க இவன் அரெஸ்ட் ஆகிட்டு ஜெயிலுக்குள்ளே போனால் கூட வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த கட்சிக்காக ஆடிட்டும் பாடிட்டும் திரியிறான். ஆடிட்டும் பாடிட்டும் என்னங்க, இறங்கி ஃபைட் பண்ணுறது, அந்த கட்சி தான் பெருசுன்னு சொல்லி ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு கட்சிக்காரங்க கூட சண்டைக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போவுமே சொல்கிறேங்க, இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து முன்னாடி வரணும், அரசியல் முன்னெடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த உச்சத்தில் இருக்கிறவங்க அப்படி சொல்லிட்டு அவங்க சேஃப்டியாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற இந்த மாதிரி பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னும் சொல்ல போனால் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுற பையன், எனக்கு தம்பி தான் ஆகிறான், சித்தி பையன். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற நகையெல்லாம் கூட கிட்டத்தட்ட விற்றுட்டாங்க, அந்த நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் என்னென்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கு, ஒரு பவுன் எடுக்கணும்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வேணும் அப்படின்ற விஷயமெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கட்சி கட்சின்னு தெரிஞ்சிட்டு இருக்கான். இப்போ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடிகர் சத்யராஜ் கிட்ட அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்று கற்றுக்கணும். அவர்கிட்ட இருக்கிற சொத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம் குறைஞ்சபட்சம், எனக்கு தெரிஞ்சு இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கலாம். அப்படி அவ்வளோ சொத்து இருக்கிற அவரே இந்த கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு அவர் எப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை எப்படி பேசியிருப்பாருன்னா, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, அப்படி இப்படின்னுலாம் கொஞ்சம் அவர் பாணியில் பேசிட்டு கடைசியில் இன்னொன்று சொல்லியிருப்பா. அப்படி என்னென்னா, சே அப்படின்ட்டு போயிடுவார். இந்த சே அப்படின்ட்டு போயிடுவார். அது யாரை சொன்னாருன்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. டிஎம்கேவை சொன்னாரா, இல்லை டிவிகேவை சொன்னாரா, இல்லை மக்களை சொன்னாரா, எதுவுமே தெரியாது. இதே அவர்கிட்ட ஒரு வேளை முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து அவர் பார்க்க போகிறார் அப்படின்னா, ஏதோ ஒரு சூழ்நிலை பார்க்க போகிறார் அப்படின்னா, ஒருவேளை அவரே கேட்டால் கூட உங்களை சொல்லணுங்களா, உங்களை சொல்லிங்க தம்பி விஜய் கொஞ்சம் பக்குவமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படி அவரை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வந்துடுவார். அடுத்தது விஜய் அவர்களை வந்து ஒரு ஒரு வேளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா விஜய் கிட்ட கூட தம்பி உங்களை சொல்லணுங்களா, ஆளுங்கட்சித்தை கொஞ்சம் சரியில்லை, பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லிட்டு வந்துடலாம். இப்படி அவர் பேசுறதே பாருங்க, அப்படியே எப்படி எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நழுவ முடியும், அந்த மாதிரி பேசிட்டு போயிடுறாரு. இன்னும் பணம் இருக்கிற எக்கச்சக்கமான பேர் இந்த விஷயத்துல வந்து அவ்வளோ வெளிப்படையாக ஒருதலை பட்சமாக யாரும் நிற்கல. சும்மா அப்படியே அதை இப்போ சீமான் அவர்கள் பேசுனது கூட பாருங்க, சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், பண்ணாத மாதிரி இருக்கும். விஜய்க்கு முதலமைச்சருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், பண்ணாத மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஆளுகளே அப்படி இருக்கும்போது, ஒரு கட்சியில் தலைமையில் உச்சத்தில் இருக்கிறவங்களும் அப்படி இருக்கும்போது நம்மளாம் யாருங்க? இன்னைக்கு ஒரு தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு கிராம் எடுக்கணும்னா நம்ம போய் பட்டுன்னு போய் எடுத்துட்டுலாம் வர முடியாது. ஒரு பவுன் எடுக்கணும்னா பட்டுன்னு போய் எடுத்துட்டு வர முடியாது. நம்மளுடைய நிதி நிலைமை அப்படி இருக்கும்போது நம்ம பசங்க புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டோம், நம்மளுக்கு அப்படியே அந்த பொறுப்பு கொடுத்துருவாங்க, நம்ம அப்படியே அப்படி போய் நிற்கலாம் அப்படின்ட்டுலாம் கனவு வீட்டில் தெரியக்கூடாது. ஒருவேளை நடந்தாலும் நடக்கலாம், நடக்கலைன்னா உங்கள் நிலைமையில நினச்சி பாருங்க. எல்லாரையும் சொல்லிங்க, அந்த மாதிரி கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்க. உங்களுக்கு அறிவு இருக்குது அப்படின்னா அந்த அறிவை எங்கே காட்டணும்? எலெக்ஷன் வரும்போது அப்போ காட்டிட்டு போக வேண்டியது தானே, வேலை முடிஞ்சுல, அது வரைக்கும் குடும்பத்தை பார்க்க வேண்டியது தானே. என் தம்பி அதில் கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே பேச வேண்டிய சூழ்நிலைங்க. எனக்கு தெரிஞ்சு என் பாணியில் சொல்லணும்னா, விஷம் இருக்கிற நாகப்பாம்பை அடித்து தூக்கி வீச மாட்டோம், சாமியாக கும்பிடுவோம். விஷம் இருக்கிற நாகப்பாம்பை சாமியாக கும்பிட்டுட்டு விஷமே இல்லாத சாரப்பாம்பை அடித்து தூக்கி வீசுறது தான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. இங்கே நம்பிக்கையை யார் மேலே வைக்கணுமோ அவங்க மேலே வைக்கிறது இல்லை, யார் மேலே வைக்கக்கூடாதோ அவங்க மேலே தான் நம்பிக்கையே வைக்கிறோம். ஆனால் பாம்பு கடிச்சா காப்பாற்றிடலாம், மருந்து இருக்குது. ஆனால் தப்பானவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை அவங்க கொடுக்குற காயத்துக்கு மருந்தே இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்து அந்த விஷமே இல்லாத சாரப்பாம்புன்னு சொல்கிறது யாரை தெரியுங்களா? நம்மளை தான் சொல்லிக்கிறோம். நம்ம தான் விஷம் இருக்கிற நாகப்பாம்புகளை எல்லாம் நம்ம கும்பிட்டுட்டு நமக்கு நாமளே தண்டனை கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம அந்த எலெக்ஷன் டைமில் பார்த்துக்குவோம், அதை விட்டுட்டு அதை வரைக்கும் குடும்பத்தை பாருங்கள்.